ஹாய், இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது pudhinathuvayal தான். இதுக்கு வந்து பார்த்திங்கன்னா வெங்காயம், வரமிளகாய், கடலைப்பருப்பு, இஞ்சி பூண்டு, கொத்தமல்லி, சீரகம், ஒரு துண்டு புளி, தேங்காய், ஒரே ஒரு தக்காளி, ஃப்ரெஷ் புதினா லீவ்ஸ் எடுத்துக்கோங்க. ஒரு பேனில் ஆயில் விட்டுட்டு கடலைப்பருப்பு ஆட் பண்ணிக்கலாம். அதுக்கப்புறம் சீரகம், கொத்தமல்லி ஆட் பண்ணிக்கோங்க. அதுக்கப்புறம் இஞ்சி பூண்டு ஆட் பண்ணிக்கலாம். அதுக்கப்புறம் வெங்காயம், வரமிளகாய் இதெல்லாம் சேர்த்து நல்லா வணங்க விடுங்க. இது நல்லா வணங்கி வந்ததுக்கப்புறம் இதில் வந்து ஒரே ஒரு துண்டு புளி ஆட் பண்ணிக்கோங்க, ஒரே ஒரு தக்காளி, அவ்வளோதான். இதெல்லாம் சேர்த்து நல்லா வணங்கி விடுங்க. இது நல்லா வணங்கி வந்ததுக்கப்புறம் நம்ம ஆல்ரெடி எடுத்து வச்சுருக்கிற புதினா லீவ்ஸ் எடுத்துக்கலாம். புதினா லீவ்ஸ் ப்ளஸ் நான் ஒரே ஒரு பிஞ்ச் வந்து அதில் கொத்தமல்லி தழை ஆட் பண்ணியிருக்கேன். இதெல்லாம் சேர்த்து நல்லா வணக்கி விடுங்க. இது நல்லா வணங்கி நல்லா புதினா ஸ்மெல் வந்ததுக்கப்புறமா வந்து நம்ம துருவி வச்சுருக்க தேங்காய் துருவல் வந்து ஒரு 2 ஸ்பூன் ஆட் பண்ணிக்கோங்க. அதுக்கப்புறம் கல்லுப்பு நான் ஆட் பண்ணியிருக்கேன். இதெல்லாம் சேர்த்து நல்லா வணங்கி விடுங்க. வணங்கி வந்ததுக்கப்புறம் ஒரு மிக்சி ஜாருக்கு மாற்றிட்டு நம்ம அரைச்சிக்கலாம். அவ்வளோதான், pudhinathuvayal ரெடி ஆகிடும். இது வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு இட்லிக்கு, தோசைக்கு, சாதத்துக்கு ரொம்ப நல்லாயிருக்கும். நீங்கள் எதுக்கு வேணாலும் ஆட் பண்ணி சாப்பிட்லாம். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.